வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் பகுதியில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு பிரித்து தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற அழகான குற்றாலம் பகுதியில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, வயல் வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக இடங்கள் முடித்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த தோப்பு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாமரங்கள், நெல்லி மரங்கள், அது இல்லாமல் தேக்கு மரங்கள் அதிகமாகவே காணப்படுது. ஸோ அது இல்லாமல் இடங்களும் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் நினைக்கிற மரங்கள் கூட இந்த தோப்பில் விளைய வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைஞ்சிருக்க இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கராக கூட பிரித்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ முப்பது அடி பாதை உள்ளே கொடுத்துருக்குறாங்க. மரங்களை பார்த்தீங்கனாலே நல்லாவே தெரியும். ஸோ நல்ல செழிப்பான ஏரியா இந்த ஏரியா. உங்களுக்கு தோப்புலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே காணப்படுது. சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்கும் இந்த ஏரியா. உங்களுக்கு தேக்கு மரங்கள்லாம் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கும். ஸோ தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு அந்த தேக்கு மரத்தோட அருமை நல்லாவே தெரியும். எம்டி இடங்கள் வாங்கி தேக்கு மரங்கள் மட்டுமே வச்சு வளர்த்துட்ருக்குறாங்க நிறைய பேர். ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் தாராளமாக அதை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் மாமரங்கள், நெல்லி மரங்கள் அதிகமாகவே காணப்படுது இந்த ஏரியாவில். குற்றாலம், செங்கோட்டை ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இந்த கம்மியான பட்ஜெட்டில் எங்கேயுமே இடம் கிடைக்காது. ஸோ அது இல்லாமல் அதிகமான ஏக்கர்ஸில் தான் இப்போ தான் தோப்புலாம் சேல்ஸ்க்கு வந்துட்டுருக்கு. ஸோ நம்மளுக்கு தேவையான இந்த ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடம் பிரித்து கொடுக்கல தான் இடம் வாங்க முடியும் நம்ம. இந்த இடத்துக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக மேலத்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லபடியாக நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைக்கிறதுக்கு இது ஏற்ற இடம். ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர்னு சொல்லிட்டு வாங்கி போட்டு நம்ம ஃபார்ம் ஹவுஸ் கட்டி விட்டுட்டு சுற்றி மரங்கள் வச்சு நம்ம பார்த்து இருக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த ஏரியாவில். மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி தான். உங்களுக்கு எந்த மரங்கள் வச்சாலும் உங்களுக்கு நல்லாவே வரும். நல்ல ஒரு ஈல்டிங் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த ஏரியாவிலேருந்து பழைய குற்றாலம் ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் தான். Zoho IT company ஒரு மூணே கிலோமீட்டர் தான். ஸோ நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, ஃபார்ம்லேண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இடத்த நீங்கள் வாங்கலாம். ஸோ சுற்றி மரங்கள் தான். நெல்லி மரங்களை பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ நெல்லி காய்ச்சிருக்கு. இடத்த நல்லா க்ளீன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இடத்த நேரில் வந்து பாருங்கள். இடத்த கரெக்டாக பிரித்து இரண்டு ஏக்கரோ ஒரு ஏக்கரோ நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். ஸோ நல்ல பெரிய பெரிய மாமரங்கள், நல்ல மாங்காய்லாம் நல்லா சூப்பராகவே காய்ச்சிட்ருக்கு. வெளியே எங்கேயுமே ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கருன்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இடங்கள் வாங்கவே முடியாது. வேறு எதுவும் இடங்கள் வாங்குறதுனால விற்கிறதுனால எங்கள் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.